போ. என்ன பண்ணுகிறாங்க?
குட்டாங்க பாவா. ஏய், உன்ன
மாடு வந்துச்சு, வா பால் கறக்கணும்.
மாடு வந்து பால்காரன் போறியா? அடி பாவி, அப்பவே சொன்னாங்க பாலுகாரன் பொண்ணை யாரும் லவ் பண்ணாதீங்கடா, நாலு மணி ஆச்சுனா டப்பா ஆயிட்டு ரோட்டுக்கு போவான்னு சொன்னாங்க.
என்னன்னு
அதையும் மீறி உன்னை காதலிச்சுனேன். சரி, உன்னை நான் எங்க சொன்னேன்?
விருந்தினர் மாளிகையிலே காத்து கொண்டிருந்தேன்.
நீ எங்க இருக்க இப்போ?
நானும் விருந்தினர் மாளிகையில தான் காத்து கொண்டிருக்கேன்.
அப்படியா?
ஆமா, விருந்தினர் மாளிகை தான் காத்து கொண்டிருக்கின்றேன் அத்தான் உங்களுக்காகவே.
சரி வாங்க, வாடிங்க.
போன டீ போட்டு எத்தனை வரேன்னு போனா மேலாந்துங்க அங்க.
கத்திரை டீ வரும், முதல்ல நீ வா.
அத்தா ஆமா, உள்ளே சென்று அக்காவிடத்தில் திருமணத்திற்குண்டான சம்மதத்தினை வாங்கி வருகிறேன் என்று உரைத்து விட்டு சென்று, ஆமா அங்க போயிட்டு நாங்க யாருங்க அது மீன் விற்கிற பொம்பளை கிட்ட பேசுனீங்க?
ஆமாம். ஏய் அடி பாவி, இவளை பார்த்தால் உனக்கு மீன் விற்கிற பொம்மை மாதிரி இருக்கு.
யாருங்க அது?
இவள் யார் தெரியுமா?
யாரு?
இந்நாட்டுக்கே மகாராணி, என்னுடைய மனைவி கனகவல்லி. எப்படி இருக்கின்றாள் பார்.
இப்பயே என் வாய கலரி விடுறாளுங்க. எங்க சித்திக்கிறாங்கன்னு கம்முனுக்கிறேன் நானு. இல்லன்னு வச்சுக்கா இந்த ஊரு ஏ கம்முனு ஓட்ட வெளியா காத்தி கம்முனு. ஐயோ எனக்கு தானே பேசினே உங்க வீட்டுக்காரன் வச்சு போறேன் பாரு நானு. சரி அவங்க பிள்ளைய வச்சுக்கிறேன். என்னங்க அக்காக்கு நான் வயிறு வீங்கி புடுக்குதா?
என்னடி? ஏய், ஒரு பொம்பளைய பார்த்து ஒரு பொம்பளை இப்படி சொல்லலாமா? என்னுடைய மனைவி இப்ப எப்படி இருக்கா தெரியுமா?
எப்படி இருக்கின்றார்கள்?
ஒன்பது மாதம் கர்ப்பமாக இருக்கின்றாள். அது மட்டும் இல்லடி, நான் தந்தையாக போகிறேன், தந்தையாக போகிறேன், தந்தையாக போகிறேன்.
நான் தான் மென்டலு, நான் தான் லூசு, நான் தான் பைத்தியம். முதல் முறையா கல்யாணம் ஆகி குழந்தை பெத்துக்கு போற அப்பங்காரெல்லாம் பைத்தியம் ஆயிடுவீங்க.
ஏய், ஒரு மண்ணிலே ஒரு உயிராக பிறந்து ஒருவனை பார்த்து அப்பா என்று அழைக்கும் பொழுது அவனுக்கு அளவில்லாத சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை தான் இப்ப நான் உனக்கு என்ன
அக்கா கர்ப்பமாக இருக்கின்றார்கள்.
உண்மைதான் கனகவல்லி
என்னங்க என்னங்க வெளியில தெருநாய் சத்தம் கேக்குது?
செல்லம், உனக்கு தெருநாய் சத்தம் கேட்கிறதா?
தெருநாய் இல்லம்மா, சொரிநாய் நானு.
ஆமாங்க.
இப்போதே கார்பரேஷன் வண்டிக்கு போன் பண்றேன், அத்தனை நாய்களை மடித்து விரட்டி அனுப்புகிறேன். கவலைப்படாத.
என்னங்க வண்டி எல்லாம் வர்றதுக்கு லேட் ஆகும், அதனால கல் எடுத்து நாய் காலை உடைங்க.
என்ன அப்படியா? அப்படியா?
ஆ காலை உடைக்காதம்மா, உங்க வீட்டுக்கார
ஏய், என்ன சொல்ற கனகவல்லி?
என்னங்க அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு கையெல்லாம் வலிக்குதுங்க.
என்ன என்ன என்னுடைய சதத்துக்கு கை வலிக்கிறதா?
ஆமாங்க. ஆ ஆ
செல்லமே, எங்க? இங்க வலிக்கிறதா? இங்க வலிக்கிறதா?
அடப்பாவி பொண்டாட்டிய பார்த்தவனே கூத்தியார மறந்துட்டானம்மா இவன்.
இங்க இங்க வலிக்கிறதா? உனக்காக நான் இருக்கின்றேன்.
என்னங்க கை வலி கூட பரவாயில்லைங்க, இப்ப கால் வலிக்குதுங்க.
என்ன பிறகு கால் வலிக்கிறதா?
ஆமாங்க.
என் செல்லத்துக்கு கால் வலிக்கிறதா?
ஆ
அடி செல்லமே, எங்க இங்க செல்லம், உனக்காக
ஆமாண்டா, ஆயித்ரா போட்ட ஆயித்து ஆயித்ரா
என்னங்க கை கால் வலியெல்லாம் கூட போயிடுச்சு.
நான் இருக்கின்றேன். என்ன பிறகு
இப்ப எனக்கு ஒரு ஆசை வந்திருக்குதுங்க.
உனக்கு ஆசையா?
ஆமாங்க.
கனகவல்லி, நீ யார்?
என்னங்க?
இந்நாட்டுக்கு மகாராணி. நீ என்ன ஆசைப்பட்டாலும் உன் ஆசையை தீர்த்து வைப்பதற்காக நான் இருக்கின்றேன். என்ன வேண்டுமானால் நான் தீர்த்து வைக்கின்றேன்.
என்னங்க?
என்ன
அது வந்து வந்து
வந்து வந்து
அது வந்து வந்து
கனகவல்லி என்ன சொல்கிறாய்?
கிளி கொஞ்சுது, நாய் நக்குது.
அதை எப்படிங்க நான் சொல்லுவேன்?
கனகவல்லி, கட்டிய மனைவி கணவனிடத்தில் சொல்வதற்கு உனக்கு என்ன வெட்கம்? எதுவாக இருந்தாலும் சொல், நான் காப்பாற்றுவேன்.
என்னங்க எனக்கு ஒரே ஒரு முத்தம் கொடுங்க.
என்ன
குர்ரா குர்ரா கோபாலே குடு.
என்னது முத்தம் வேண்டுமா? பார்த்தீர்களா, மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது கணவன் எதை கேட்டாலும் கொடுப்பான் என்ற நம்பிக்கையுடைய மனைவியோ முத்தத்தை கேட்கிறாளே.
பத்து சவர நகை எடுத்துட்டு வந்து கொடு.
சரி இருக்கட்டும், முத்தம் தானே. தாய்மார்களே, ஒரே ஒரு நிமிடம் கண்ணை மூடிக்கொள்ளுங்கள்.
ஆமா எப்ப நாங்க துட்டு குடுத்துட்டு கண்ணை முடிக்கிறோம்.
கணவனி, உனக்கு முத்தம் தரட்டுமா?
என்னங்க குடுப்பீங்களா?
என்ன? கண்டிப்பா கொடுப்பேன்.
குடுப்பீங்களா? கண்டிப்பா
கண்டிப்பா கொடுக்கட்டுமா? கொடுக்கட்டுமா?
கொடுங்க.
அட
போதுமா போதுமா போதுமா?
குத்துட்டாண்டி குத்துட்டாண்டி.
கனகவல்லி,
என்னங்க ஒரு முத்தெல்லாம் போதாதே, எனக்கு இன்னொரு முத்தமும் வேணுங்க.
பிறகு
ஆமாண்டி அம்மா, அவன் ஜொமாக்காரவனை கலரி விடுறா போறிவோ.
இன்னொரு முத்தம் வேண்டுமா?
என்னங்க சீக்கிரமா குடுப்பீங்களா?
என்ன? கண்டிப்பா கொடுக்கின்றேன்.
குத்துருவாங்க குத்துருவாங்கம்மா குத்துருவாங்க.
கொடுக்கட்டுமா? கொடுக்கட்டுமா?
இந்த நேரத்துல ஒண்ணும் தோண மாட்டேங்குதே மண்டையில.
போதுமா போதுமா? கனகவல்லி, இனி முதற்கொண்டு நாம் இருவரும்
குடும்பத்தை பிரிச்சு வைக்கணும். நாரதா மேல வந்து இறங்கு.
கண்ணுக்கு இமை போல ஒருவன் பின் ஒருவன் அழகாக வாழ வேண்டும்.
நாராயண நாராயண.
என்னங்க இனிமேல் தாங்க நம்ம
என்ன
ஆ வந்துச்சு வந்துச்சு.
வாழ்க்கையிலேயே வசந்த காலம்.
கனகவல்லி,
என்னங்க
என்னடி என்ன? ஏய், என்னாச்சு?
என்னங்க
என்னம்மா?
மாமா
என்னடி?
என்னங்க இங்க வாங்கல எனக்கு
என்னம்மா? என்ன?
குடியாங்க போ.
எல்லாம்.
என்னடி?
என்னங்க
என்ன?
ஓய சாரு கொஞ்சம்,
என்னடி?
என்னங்க
ஓய பட்டு கொஞ்சம்,
என்னடி?
என்னங்க
ஓய கருப்பு கொஞ்சம்.
ஏய், என்னாச்சு உனக்கு? என்னாச்சு உனக்கு?
என்ன அங்க மட்டும் அப்படியே கொஞ்சுறீங்க, என்ன வந்து அப்படின்னு மிரட்டுறீங்க?
ஏய், உனக்கு என்ன வேண்டும்?
அக்கா நிறைய மாத கர்ப்பிணியா இருக்கிறா சொல்லிட்டு சந்தோஷப்படுறீங்களா?
அளவில்லாத சந்தோஷம். இது என்ன?
அந்த கர்ப்பத்தில் தான் எனக்கு சந்தேகம் பிறந்து விட்டதத்தான்.
ஏய் சந்திரை, நாவை அடக்கி பேசு. அவள் யார்? என்னுடைய மனைவி. பத்தினி என்றால் அவள் தான் சொல்ல வேண்டும், உத்தமி என்றாலும் அவள் தான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட என் பத்தினி தெய்வத்தை பார்த்து இப்படி சந்தேகப்படுகிறாயே, என்ன
போது நிறுத்துங்கள் அத்தான். நான் சொல்லக்கூடிய வார்த்தை நன்மையில யோசித்து பார்த்தால் உங்களுக்கே புரியும்.
என்னடி சொல்ல போகின்றாய்?
நீங்கள் கானகத்திற்கு வந்து எத்தனை நாட்கள் ஆகின்றது?
நான் கானகத்துக்கு வந்து ஒன்பது மாதங்களாகியது.
இவள் கர்ப்பமாக இருப்பது
என்னுடைய மனைவியோ ஒன்பது மாத கர்ப்பமாக. இதில் என்ன சந்தேகம்?
நீங்க அங்க வந்தா ஒன்பது மாசம் ஆகுதுன்னா இங்க இவ எப்படி ஒன்பது மாசமா இருக்க முடியும்?
கச்சிலை, என்ன சொல்கிறாய்?
அவள் வயிற்றில் வளரக்கூடிய கருவிற்கு காரணம் நீங்கள் கிடையவே கிடையாதத்தான்.
ஐயோ கச்சிலை, அப்படி உரைக்காதே.
அவள் வயிற்றில் வளரக்கூடிய கருவிற்கு காரணம் ஒண்ணு இந்த ஊர்ல ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கலாம்.
கச்சிலை வேண்டாம், வேண்டாம்
இல்ல துணைத் தலைவராக இருக்கலாம், நான் வார்டு மெம்பரா கூட இருக்கலாம், சொல்ல முடியாது.
கச்சிலை, அப்படியெல்லாம் சொல்லாத கச்சிலை, வேண்டாம்.
பார்த்து அவள் வயிற்றில் வளரக்கூடிய கருவிற்கு காரணம் யார் என்று கேட்டு வரக்கூடிய அத்தனை உரிமை உங்களுக்கு இருக்கின்றது.
ஆகட்டும் கச்சிலை.
நீங்கள் சென்று கேட்டு வரணும். ஆனா நான் சொல்லிட்டு நான் அச்சுருக்கு போறேன்.
இல்லை இல்லை, அடிக்க மாட்டேன்.
பொம்பளை பாவம் நம்மளுக்கு வேணாம்.
ஆகட்டும் ஆகட்டும்.
பார்த்து கேட்டுவாங்க.
அடி
என்னங்க நான் சொல்லிட்டு நான் அச்சுருக்கு போறேன்.
என்ன ஏண்டி அடிச்சுட்டு போறது ஒரு முறை சொன்னேன், ஏதோ அவள் மீது உள்ள அக்கறை சொல்கிற நினைத்தேன். ஆனால் மீண்டும் மீண்டும் அதே சொல்கிறாயே, நான் அடிக்க சொல்கிறாயா?
ஐயோ, இந்த நாட்டு மன்னவர் தான் தொட்டு தாலி கட்டிய மனைவியை கை கொண்டு அடித்து விட்டார் என்ற அவதூறு சொல்லுக்கு நீங்கள் ஆளாகக்கூடாது.
ஆகட்டும்,
உங்களுக்காகத்தான் இந்த பாவி நான் உயிரைய புடிச்சு வச்சிருக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், அப்படியே ஆகட்டும்.
இல்லைன்னா போன வாரம் சளி புடி சொல்லி சேர்த்துட்டு போனார்.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாத கச்சிலை.
பார்த்து நான் சொல்லிட்டு நான் அச்சிருக்கு வச்சிருப்பேன்.
ஆகட்டும். இல்லை இல்லை இல்லை.
என்னங்க நான் சொல்லிட்டு நான் அச்சிருக்கு வச்சிட்டு போறேன்.
ஏய் தேவடியா வாடி உள்ள.
என்னப்பா மூன்றரை மணி ஷிஃப்டா நண்டுக்குட்டியா?
ஆண்டவா, என்னுடைய மனைவி கர்ப்பமாக இருப்பதை நினைத்து அளவில்லாத சந்தோஷம் அடைந்தேன். ஆனால் அந்த சந்தோஷம் ஒரு சில மணி நேரம் கூட இருக்கவில்லையே. சரி, இதற்கெல்லாம் காரணம் யார் என்று என் மனைவியை கேட்டால் அறிந்து கொள்ளலாம். கனகவல்லி,
என்னங்க அந்த விருந்தினர் வந்துட்டாங்களாங்க?
கனகவல்லி, விருந்தினை பற்றி பிறகு கூறுகிறேன். நான் உன்னிட்டு ஒரு செய்தியை கேட்கப் போகின்றேன்.
என்னங்க செய்தி?
கனகவல்லி, நாம் இருவருக்கும் திருமணமாகி எத்தனை ஆண்டுகளாகியது?
என்னங்க? இருபத்தைந்து ஆண்டு காலம் ஆகிறது.
இந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலத்தில் ஏதாவது விஷயத்தை ஏதாவது ஒரு நேரத்தில் நான் உன்னிடம் மறைத்திருக்கிறேனா?
இல்லையங்க.
அப்படி என்றால் இப்போது ஒரே ஒரு கேள்வியுடன் நான் கேட்கப் போகிறேன்.
என்னங்க?
உண்மையை மட்டும் தான் சொல்ல வேண்டும்.
ஒரு கேள்வி என்ன, ஓராயிரம் கேள்வி கூட கேளுங்கள் அத்தான்.
அப்படியா கனகவல்லி?
என்னங்க?
நான் காட்டுக்கு சென்று எத்தனை மாதங்களாகியது?
ஒன்பது மாதம் ஆகிறது.
உண்மைதானே?
ஆமாங்க,
நீ கர்ப்பமாக இருப்பது எத்தனை மாதம்?
ஒன்பது மாதம்.
நான் காட்டுக்கு சென்று ஒன்பது மாதங்களாகியது.
ஆமாங்க,
நீ கர்ப்பமாக இருப்பதோ ஒன்பது மாதம் என்கின்றாய்.
ஒன்பது மாதம்.
அப்படி என்றால் இந்த கருவுக்கு காரணம் யார்?
அப்படி என்றால் அத்தான் போதும், நிறுத்துங்கள் அத்தான். நீங்கள் தொட்டு தாலி கட்டிய மனைவியை பார்த்தா இந்த வார்த்தையை கேட்கின்றீர்கள் அத்தான்.
உன்னை பார்த்து தான் கேட்டுக் கொண்டிருக்கின்றேன். இந்த கருவுக்கு காரணம் யார் உண்மை சொல்.
அத்தான், உங்களுக்கு நினைவிருக்கின்றதா இல்லையா?
என்ன?
நமக்கோ திருமணமாகி இருபத்தைந்து ஆண்டு காலமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லை. நீங்களோ கைலாயம் சென்றீர்கள், சிவபெருமானை நோக்கி தவம் செய்தீர்கள். சிவபெருமானாகப்பட்ட ஒரு தவத்தினை மெச்சு ஒரு கனியை கொடுத்தார். அந்த கனியை ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் கௌரி விரதம் இருந்து புசித்தேன். அதனால் தானத்தான் இந்த கரு உண்டானது.
கிரவள்ளி, என்ன வார்த்தை உரைக்கின்றாய்?
என்னங்க?
பழத்தை சாப்பிட்டேன், கர்ப்பம் அடைந்து விட்டேன். இந்த கதை வேற எங்கனா சொல்லு. ஏய், இந்த காலத்தில் பத்திரிப்பர்கள் சொல்லி பறிப்பதில்லை.
என்னங்க?
இப்படிப்பட்ட பாவினி உன் வயிற்றில் இப்படிப்பட்ட கரு எப்படி உருவானது? உண்மையை சொல்.
சத்தியமாக நீங்கள் கொடுத்த கனிதாங்க காரணம்.
கொடுத்த கனிதான் காரணம் காரணம் என்கிறாயே படுபாவி.
என்னங்க?
எத்தனை முறை கேட்டாலும் கிடையாது சொல்கிறாயே. ஆணவ காரிய நில்லடி, என் கேள்விக்கு பதில் சொல்லடி.
ஒரு தவறுமே செய்யலங்க.
அழைக்காதே அத்தான் என்று படுபாவி, உன்னை தாய்க்கு வேறல்லவா பார்த்தேன். இப்படி தரம் கட்டு நடந்து விட்டாய் படுபாவி. ஏய், உன்னை எப்படியெல்லாம் கண்ணுக்கு கண்ணாக நினைத்தேனே, என் கண்களில் நீர் வரத்து விட்டாய் என் படுபாவி. இப்படிப்பட்ட பாதகத்தை செய்துவிட்டு என் கண்ணுடைய சொல்கிறாய்.
என்னங்க
நாட்டு மக்கள் அனைவரும் நம்மை பார்த்தல்லவா திருந்த வேண்டும். ஆனால் இந்த நாட்டு மக்கள் அவதூறாக பேசுவதற்கு என்னை ஆளாக்கி விட்டாயடி படுபாவி. சச்சிலை வந்துவிட்டாயா?
பொம்பளை கை தொட்டு அடிச்சிங்களா? ஓ my God.
எத்தனை முறை கேட்டாலும் உண்மை சொல்ல மறுக்கின்றாரே கனகவல்லி.
போதும் நிறுத்துங்க. பாத்தீங்களா, உங்களுக்கு தான் வேஸ்ட் போட்டு. ஐயோ டயர்டா.
அடா அடா அடா, பார்த்தீர்களா? மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்,
கூத்தார் அமைத்தலாம்.
நம்ம ஓனர் கொடுத்த வரம்.
என்னங்க அதெல்லாம் இருக்கட்டும்.
என்ன என்ன
ஒரு பெண்ணுடைய மனது ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும் என்று உரைப்பார்கள்.
உண்மைதான்.
நான் போய் பாத்துக்கிறேங்க. நான் கேட்டால் அவள் உண்மையை சொல்ல போறா.
அப்படியா? உண்மையாகவா?
நீங்க போய் படுத்துக்கு, நான் வந்துடுறேன்.
கச்சிலை இருந்தாலும் உனக்காக நான் காத்து கொண்டிருப்பேன்.
டயர்டா இருக்கும் போது ஒரு மூச்சு வாங்க.
கூடிய சீக்கிரம் வந்து விட வேண்டும்.
வந்துடுண்டியா சொல்லும்.
வரட்டுமா?
பட்டு
வருகிறேன். வரட்டுமா?
போயிட்டு வா.
வரண்டி.
போ.
வரட்டுமா?
வேற இன்னொருத்தா கூட வேற இன்னத்துக்கு அப்படி அவளுக்கு ஏந்துக்கிறாளுங்க. எங்க பாப்பறீங்க இன்னத்துக்கியா? கூத்துக்கு வர என் சக்காத்தி கொஞ்சம் தண்ணி குடிச்சா தெரியாது உங்களுக்கு. உக்காந்து கிடங்க. ஏன் அண்ணா ஒரு நாள் தானே கூத்துறேன், அப்படியே உக்காந்து கிடக்கு தாண்டீங்க. இல்ல அண்ணன் கூட எத்தனை வர சொல்றேன், உக்காந்து. இதுதான் எங்க அக்காவா? சபரிமலைக்கு மாலை போட்டுக்கிறா சீசன் டைம். ஆ சின்ன பாதை பெரிய பாதியிலே இருங்கோ. பாதி கூத்துல எவ ஏந்து போறாளோ அத்த ஜென்மத்துல நல்லா பாம்பா போறப்பீங்களா? அக்கா வணக்கம். அக்கா
அக்கா அடிச்சு நாயே, யாருக்கு யாருடைய அக்கா? நீ வந்து என்ன அக்கான்னு கூப்பிடுற? மூஞ்சாடி இது மூஞ்சி, நல்லா ஓட்ட நாய் கூடு கட்டின மாதிரி இருக்கிற என்ன வந்து அக்கான்னு கூப்பிடுற.
ஓட்டுனாய்த்தான் போய் போய் ஜீவா முன்னாடி சொல்றேன், அவன் நாளைக்கு என்னன்னா கேட்பான்.
ரெண்டும் ஒரே மூஞ்சி தானடி. வாடி
அது ஓட்டுனாயா? அக்கா இந்த பாவி நான் யார் என்று தெரியவில்லையா?
ஏண்டி இங்க வாடி. மூஞ்சாடி இது மூஞ்சி, சுடுகாட்டுல பாதி போனா வெந்ததை வேவாத்தமா ஏந்து வந்த மாதிரி இருக்கிற நீ வந்து என்ன அக்கான்னு கூப்பிடுறியாடி? மரவோனா.
ஆ?
இப்பதான் கரெக்டா சொல்லிக்கிறாங்க.
கரெக்டா சொல்லிக்கிறாங்களா?
அடி பாவி, யாருடி நீ? நீ ஒரு தாசி, வேசி, உபச்சாரி, பார்ப்பவர்களுக்கெல்லாம் பாய் போடக்கூடிய தாசி பெண் தானடி நீ.
ஆமாமா, இந்த பாவி நான் தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவள் தான் இல்லை என்று உரைக்கவில்லை. ஆனால் ஒரு விஷயம், உம்முடைய கணவர் கானகத்திலே மிருகடத்திலே மாட்டிக்கொண்டிருப்பாரு.
அந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
அப்பொழுது ஒரு பெண் காப்பாற்றி இருப்பாளே,
அந்த பெண்ணுக்காக தரடி காத்து கொண்டிருக்கிறேன்.
அந்த பெண்ணே நான் தாக்கா.
அந்த பெண்ணே நீதானா? ஏதாவது தவறான வார்த்தைகள் பேசியிருந்தா மன்னிச்சிடுமா.
பரவாயில்லைங்கக்கா, வயசுல பெரியவங்க, நீங்க நின்னு பேசினா எனக்கு கஷ்டமா இருக்குங்கக்கா. நீங்க உட்காருங்கக்கா. இல்ல இல்ல அப்படியே உட்காருங்க, உட்காருங்கக்கா, உட்காரு.
வேணாமா, நீ உக்காருமா.
பரவாயில்ல, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்கக்கா, நீங்க உட்காருங்கக்கா, நீங்க உட்காருங்க.
வேணாமா, நீ உக்காருமா. நீ உக்காருமா. நீ உக்காருமா. ஏமா கத்துற?
உட்காரு, நீ உட்காரு. நீங்க உட்காந்தீங்கன்னா தான் என் மனசு நிம்மதியா இருக்க, குளு குளுன்னு இருக்கும். அக்கா
கத்தாதம்மா, எனக்கு அதிர்ச்சிலாம் ஆகாது.
அக்கா, இந்த பாவினுடைய கரத்தினாலே பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, Horlicks, Boost, Bournvita, pizza, burger, chicken roll, mutton roll, gap குய், கம்பு குய், கஞ்சி.
ஆஹா, எனக்கு வேணாமா, எனக்கு வேணாமா,
ஏக்கா உங்களுக்காக இந்த பாவி நான் தண்ணீராவது கொண்டு வருகிற குடிங்க, கொஞ்சோண்டு குடிக்கா.
எனக்கு எதுவுமே வேண்டாமா, வேணாமா.
ஏய் நடுக்குஞ்ச, என்ன பாத்துங்கிறாங்க? என்னடா பாத்துங்கிற?
அம்மா சிலவ ரொம்ப ரொம்ப அடி வாங்கி போய்க்குது.
என்ன அதுக்கு ரெண்டு ரூபா வீட்டு ஓ பனி டைம் நல்லா கிரு கிருன்னு இருக்கும்.
என்னம்மா?
என்னம்மா இது?
பாவாடை தூக்குது. இந்தாங்க, உங்களுக்காகவே இந்த பாவி என்னுடைய கரத்தினாலே தண்ணீர் குடிக்கா.
என்னம்மா இது? எனக்கு வேண்டாமா, வேணாமா.
ஏக்கா வேணான்றீங்க?
சாதாரண காலத்திலே எங்க அரண்மனையில பார்த்து பார்த்து செய்வாங்க. இப்ப நானும் கர்ப்பமா இருக்கிறேன், அதனால இந்த சொம்புல எனக்கு தண்ணி வேண்டாம்மா.
நல்ல சொம்பு தாங்க குத்துக்குறாங்க, நாட்டாமக்காரனா சூத்துக்கு வருமாக்கா குத்துக்குறாங்க.
வேணாம்மா, இந்த சொம்புல நீயே தண்ணி குடிமா.
நீ நம்மள கூட பாரு.
தட்டுனா அது கண்ணு படுறது யம கண்ணு இருக்குது.
சரிம்மா, உனக்கு கோசரம் குடிக்கிறம்மா.
போட அடியா தேவடியா,
அடி பாவி,
நானா ஒடுக்கி ஓட்டாம பாரு. அதுக்கு என் தூணி வேற வேற சைடுல சிக்னல் இப்பதான் கரெக்டா சொன்னியா மேம்? ஆ எழுந்திரி எழுந்திரி, கெட்ட வாய்ஸு.
அடி பாவி,
ஏய், உன்னுடைய வயிற்றில் வளரக்கூடிய கருவிற்கு காரணம் யாரு சொல்லு, உன்னை உயிரோட விடுறேன்.
அடி பாவி, என்னுடைய கருவிற்கு காரணம் யார் என்று உன்னிடம் சொல்லவே முடியாதுரி, முடியாதுரி,
சொல்ல முடியாதுன்னா இந்த இட இந்த இடத்துல நீ உயிரோட போவே முடியாது.
என்னால சொல்ல முடியாதுரி, முடியாது.
சொல்ல முடியாது. அடி முத்தாபத்தி நீ முருகமான உலகம் வந்துக்கிட்டா, ஏழு கடலும் வந்துக்கிட்டா, அடி சித்திரை மாத திருமண வள்ளிக்கே வந்துக்கிட்டா, அடி அம்மன் கையில
நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே மச்சான் பொட்டி நெத்தியிலே பொட்டி வச்ச காரணத்தை புரிஞ்சிக்க ராசா. விட்டு போன உதிர்ந்து போகும் வாசனை.
உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச மத்தியிலே மச்சான் பொட்டு வச்ச மத்தியிலே நெத்தியில ரோசா.
உன்னை நெத்தியிலே பொட்டி வச்சே மத்தியிலே மச்சான் பொட்டி வச்சே மத்தி நெத்தியிலே பொட்டி வச்ச காரணத்தை புரிஞ்சிக்க ராசா. விட்டு போன உதிர்ந்து போகும் வாசனை.
நீர் இருந்த மீன் இருக்கும், இருந்த நான் இருப்பேன். ஊருக்குள்ள உன்ன நம்பி இருக்குது.
கண்ணாரி எனக்கு பொன்னாரி,
கண்ணாறு எனக்கு பொன்னாறு.
கண்ணாரி எனக்கு பொன்னாரி.
உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச மத்தியிலே மச்சான் பொட்டு வச்ச மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வைத்த காரணத்தை புரிஞ்சிக்க ராசா. விட்டு போன உதிர்ந்து போகும் வாசன ரோசா.
வீரத்தில கட்ட பொம்மை ரசத்தில உமை தோரே தூரத்தில நீயும் ஒரு தேசிங்க ராஜா.
பொம்மை ரோசத்தில உமதர தேசிங்க ரோசா.
தங்கம்தா எனக்கு சிங்கம்தா,
தங்கம் தான் எனக்கு சிங்கம் தான்.
தங்கம்தா எனக்கு சிங்கம்தா. அந்த கதையில் போன போகும் சொந்த கதையா போக.
உன்னை நம்பி.